உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு துலாம் ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களை புரிந்து கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது நபர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். என்ன ரீசன்னா, இதை யூஸ் பண்ணுறவங்க காரணம் என்ன தெரியுமா? உள் மனசில் ஒரு விஷயத்த ரொம்ப நுணுக்கமாக யோசிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க தான். ஸோ சரியாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, ஓப்பனாக பேசிடுவீங்க, செய்வீங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருமே வந்து எவ்வளவு யூஸ் பண்ணிப்பாங்க, கடைசியில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையில் என்றும் வேதனைகள், கவலைகள் ஆழ் மனதில் இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா ஒரு விஷயத்தை ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை யோசித்து தான் செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ஒன்றுக்குடையவன் அவர்தான், ஆறுக்குடையவரும் அவர்தான். வம்பு வழக்கு உங்களை தேடி தானாக வரும். நீங்கள் போய் பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போனால் கூட உங்களோட வாழ்க்கையை ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். துலாம் ராசிக்காரவங்க ஒரு பொக்கிஷம் மாதிரி. இதை படிச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்கு எவ்வளவு இருக்கும். துலாம் ராசிக்காரவங்க வாழ்க்கையில் என்னென்னைக்குமே எதற்கும் சமரசம் அப்படிங்கிறத வச்சுக்க மாட்டீங்க. ஏன்னா யார் தப்பு பண்ணாலும் சரி அந்த தப்பை உடனே சொல்லிடுவீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தப்புனாலும் சரி அதை நீங்கள் போய் ஒத்துப்பீங்க. சிறு வயதிலிருந்தே நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நம்மளால் நாலு பேருக்கு நல்லதாக செய்யணும், அதே மாதிரி மதிப்பு மரியாதை கிடைக்கணும், ஒரு நல்ல இடத்துல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து மனசுக்குள்ளே இருக்குங்க. கல்யாணம் ஆனவராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வருமானத்தை, வரக்கூடிய சம்பளத்தை உங்கள் மனைவியிடமே கணவரிடமோ கொடுத்து சேமித்து வைத்து கொள்வதால் உங்களுக்கு வருமான மல்டிப்ளை ஆகிறதுக்கு கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூன்று உடையவர் பார்த்திங்கன்னா குரு பகவான், இவ ஆறு கூடையவன் குரு பகவான். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் பாக பிரிவினை பிரச்சனை, அதே மாதிரி கமிஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். காரணம் என்னன்னா குரு அப்படின்னாலே ஆறில் இருந்தால் வில்லங்கம் அப்படிங்கிறது மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பக்கத்து வீட்டார்களிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் யாரையும் நம்பி ஒரு இடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடக்கூடாது. எதிரியும் அவர அவசர முடிவுகளுக்குமே அப்படி எடுத்தீங்கன்னா அந்த இழப்பு தான் ஏற்படும். நான்கு நான்கு கூடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஐந்து கூடையவரும் சனி பகவான் தான். இடம் வாங்கினால் தாமதமாகத்தான் ஈடுகட்ட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். சனி பகவான் தசாபுத்தி நடக்கும்போது கல்வியில் ஒரு தடை தாமதம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஏற்படும். இது இயற்கையான ஒன்று தான். இதற்கு உண்டான சில பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சரியாயிடும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களே, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டீர்கள்னு எந்த இடத்துலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய அவமானங்களையும் நிறைய கஷ்டங்களையும் சந்தித்து தான் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்திருக்கும். நீங்கள் வளர வர வளர உங்களுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சரி பண்ணிக்கிட்டே தான் வளரணும். சூரியன் உங்கள் ராசியில் நீச்சமாவதுனால லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைங்கிறது வருங்க. அரசு வங்கிகளில் லோன் எடுப்பது மிக மிக பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது உங்களால் லோன் கட்ட முடியாமல் கூட போகலாங்க. அதுவும் மிக நம்பிக்கையாக தனியார் வங்கிகளை நீங்கள் தொடர்பு கொள்வது ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு முக்கியமாக ஒன்பது கூடியவர் பன்னெண்டுக்கும் வராரு. அதாவது புதன் பகவான் தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அவரே தான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. இந்த தந்தை உங்களுக்கு ஏற்ப ஏற்படும் விரயம் ஏற்படுத்துவார். அது உங்கள் அப்பா உங்களுடைய நிறைய விரயத்தை செய்வார். ஜாதகத்தில் புதன் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது தந்தை விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கும். தந்தை தா தாத்தா கோவிலுக்கு இடம் கொடுத்தவராக இருப்பார்கள். ஏன் திருப்பணி செய்தவர்களாக கூட இருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் தாத்தா நீண்ட தூரம் யாத்திரை செய்பவர்களாக கூட இருக்கலாம். சூரியன் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கடக கடகன்னு லை கடகடன்னு லைஃப்பில் மேலே போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. எல்லாம் பதவி சுகம் கிடைக்குமா, ஐஏஎஸ் கிடைக்குமா, ஐபிஎஸ் கிடைக்குமான்னு யோசிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது இருக்குமாயின் வாழ்க்கையில் நினைத்தது கண்டிப்பாக நூறு மடங்கு நடக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் எதிர்பார்த்தது எங்கேயாவது ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும், வருத்தத்தையே இருப்பாங்க. ஏமாற்றம் கொடுத்தாலும் உங்களுடைய போராட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கர்மா அப்படிங்கிறது ரொம்ப நம்புவீங்க. ஏன்னா தன்னுடைய நன்மையால் அடுத்தவங்கள் வந்து வாழ வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு உண்டு. உங்களுடைய விருப்பம் சுக்கிர பகவான் கிரகண இங்கே வருவதனால துலாம் ராசிக்காரவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மனைவியின் பேச்சை கேட்டு நடந்தால் நன்மைகள் அதிகம் நடக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்க பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பெண்ணின் பேச்சை கேட்கவே கூடாது. அதாவது ஆலோசனை அப்படிங்கிறது பண்ணவே கூடாது. பண்ணிங்க அப்படின்னா அதில் நேர்மறையான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். எப்படி துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் தராசு தட்டு போலவே வாழ்க்கை இருக்கும். அப்பா பையன், அதே மாதிரி அம்மா ஹஸ்பண்ட், இந்த மாதிரி ஒரு தராசு தட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையிலே வாழ்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பொண்டாட்டியா அம்மாவா அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத நபர்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போவாங்க. நிறைய துலாம் ராசிக்காரவங்களுக்கு மூன்றாம் திருமணம் அப்படிங்கிறது கூட நடக்குது. ஏன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்க்கமான முடிவையும் அவ்வளவு சீக்கிரமாக பெரும்பாலும் எடுக்கவே மாட்டாங்க. போட்டி எதிரிகள் அதிகம் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மேலே ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கூட ஆமாம் நான் தான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு தைரியமாக ஒத்துக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரவங்க. இந்த காலத்தில் யார் எந்த ஒரு தவறு செஞ்சாலும் சரி, ஒரு ரூபா பேலன்ஸ் இல்லைன்னா கூட சரி, நடுநிலை தவறாமல் இருப்பாங்க அப்படின்னா அது துலாம் ராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரவங்க இவ்வளவு நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னா சனி பகவான் பெறுகின்ற ராசி. எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க நடுநிலை மாற மாட்டாங்க. சுயநல பெறுகின்றவங்க கிடையாது. ஒரு பழி வாங்குகிற எண்ணமாக இருந்தாலும் சரி அதை மன்னித்து விருப்ப மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது எடை போட்டு அது சரியா இல்லையா, நம்மளுக்கு அது சாதகமாக இருக்குமா, அடுத்தவங்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்குமா கொடுக்காதான்னு அடுத்தவங்க அவ்வளவு சந்தோஷத்துக்காக இவங்களை ஏமாற்றுவாங்க. எந்த ஒரு மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி அந்த விஷயத்துக்கு கடைசி வர தன்னுடைய இருக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. ஆனால் அதிலும் ஒரு தவறு, நம்பிக்கை, ஏமாற்றம், அன்பு அப்படிங்கிறத கொடுத்துட்டு தன் கையாலேயே தன் கண்ணை குத்தி கொண்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ராசி இது தெரியுமா? இந்த துலாம் ராசிக்காரவங்க தான். இந்த விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, ஏதாவது ஒரு பொய் சொன்னால் கூட உடனே க கண்டுபிடிக்கக்கூடியவங்களாக இருக்கும். ஆனால் அன்பால் ஏமாற்றக்கூடிய விஷயத்தை மட்டும் கண்டு அதை அனுசரித்து செல்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்காரவங்களுக்கு எதுவுமே தெரியாது நினைக்காதீங்க. தொழில் ரீதியாக நண்பர்கள் ஹேண்டில் பண்ணுறதும் சரி, கணவன் மனைவியை ஹேண்டில் பண்ணுறதும் சரி, ஈஸிங்க. எல்லாத்தையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. தவறு செய்தாலும் சரி சொல்லிட்டு செஞ்சாங்கன்னா சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. மற்றவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் இவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதற்கான எந்த அளவுக்கு வேணால் போவாங்க. இப்படி தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்போதும் சந்தோஷப்படுத்தி அதனால் இவர்கள் சந்தோஷப்படுத்துவார்களே, அதை விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க உண்டு. எந்த இடத்தில் எதை பேசணும், எந்த இடத்தில் எப்படி பேசணுங்கிற விஷயத்தில் தெள்ள தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி பெரிய அளவில் பண்ணணும் துலாம் ராசிக்காரவங்க அப்படின்னு யோசிக்கிறவங்க. காரணம் தன்னுடைய அடையாளத்தை வந்து யோசிப்பாங்க. இவங்களுக்கு எப்பொழுதுமே சமூகத்திற்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும். உதவிகள்னு போய் துலாம் ராசிக்காரவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சிங்கன்னா ஏன்னா சுத்தமாக பிடிக்காது. அதை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. நம்மளே சொல்லிட்டா நல்லது. துலாம் ராசிக்காரவங்களுக்கு கணக்கில் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. மற்றவங்களோட பெஸ்ட்டு முன்னோடியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் சில தடைகள் ஏற்பட்டாலும் சரி, துலாம் ராசிக்காரர்களே செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி. கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக அந்தரங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்குமே சரி நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் தலையை அடமானம் வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது புதன் இறக்க இருக்கிறதுனால யோசித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம். துலாம் ராசிக்காரவங்களே எதை பற்றியும் கவலையப்படாதீங்க. நீங்கள் வேலை மாற மாற உங்களுக்கு உயர்வு ஏற்படும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷமான மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ துலாம் ராசிக்காரவங்க தான். ஆனால் அது சுற்றி உள்ளவங்க மட்டும்தான் தனக்கு என்று வரும்போது கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது அவங்க அழக்கூடிய வலி வேதனை யாருக்கும் கொடுக்காத ஒரு நோய் வந்ததுன்னா எப்படியோ அந்த அளவுக்கு மனசில் இருக்கிறத கொட்டும்போது துலாம் ராசிக்காரவங்க ஒரு குழந்தை மாதிரி இருப்பாங்க. ஸோ துலாம் ராசிக்காரவங்க நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய கோவில் திருத்தணி முருக பகவான். கோ துலாம் ராசிக்காரவங்களை பற்றி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய துலாம் ராசிக்காரவங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களுக்கு என்ன நல்லது நடந்துச்சு, உங்களுக்கு என்ன கஷ்டம் நடந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.